ராசிச் சக்கரத்தின் நான்காவது ராசி கடகம் (Cancer Zodiac Sign) ஆகும். இதன் சின்னம் நண்டு (Crab) ஆகும். இதன் அதிபதி சந்திரனாவார். உணர்வுபூர்வமான மற்றும் பாசம் நிறைந்த குணம். அதிக உணர்ச்சி வசப்படுபவர்கள் (Highly Emotional). கடக ராசிக்காரர்கள் மிகவும் உணர்ச்சிபூர்வமானவர்கள். எளிதில் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவர்கள். பாசம் மற்றும் அரவணைப்பு (Affection and Nurturing). இவர்கள் தங்கள் குடும்பம் மற்றும் அன்பானவர்கள் மீது மிகுந்த பாசம் கொண்டிருப்பார்கள். மற்றவர்களை பராமரிப்பதிலும் மற்றும் அரவணைப்பதிலும் அதிக மகிழ்ச்சி அடைவார்கள். வீட்டுப்பற்று (Home-Loving). இவர்களுக்கு தங்கள் வீடு, குடும்ப சூழல் மீது அதிக பற்றுதல் இருக்கும். வீட்டுக்குள்ளேயே அதிக நேரம் செலவிட விரும்புவார்கள். பாதுகாப்பு மற்றும் நினைவுத்திறன் (Security and Memory). பாதுகாப்பு உணர்வு. இவர்கள் எப்போதும் உணர்வுபூர்வமான மற்றும் நிதி பாதுகாப்பை எதிர்பார்ப்பார்கள். இதனால் சில சமயங்களில் தங்கள் உணர்வுகளை வெளிக்காட்ட பயப்படுவார்கள். பழமையை போற்றுபவர்கள் (Respect for Tradition). பாரம்பரியம், வரலாறு, பழங்கால பொருட்கள் ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டவர்கள். நினைவு திறன் (Strong Memory). நல்லது கெட்டது என அனைத்தையும் நினைவில் வைத்திருக்கும் திறன் கொண்டவர்கள். பொதுவான இயல்புகள் (General Traits). பொதுவான இயல்புகள். நீர் ராசி (Water Sign). இது நீரின் அம்சத்தை குறிக்கிறது. இதனால் இவர்களின் உணர்வுகளும் மனநிலையும் அலையைப் போல ஏறி இறங்கும் தன்மை கொண்டது. மனநிலை மாற்றம் (Mood Swings). சந்திரனின் ஆதிக்கம் காரணமாக இவர்களின் மனநிலை அடிக்கடி மாறும். சில நேரம் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் சில நேரம் சோகத்துடனும் காணப்படுவார்கள். பயம் மற்றும் கூச்சம். புதிய மனிதர்களிடம் பழகும்போதும் புதிய சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் போதும் சற்று தயக்கம் அல்லது கூச்சம் இருக்கும். ஊக்கப்படுத்துபவர்கள் (என்கரேஜர்ஸ்). அடுத்தவர்களை உற்சாகப்படுத்துவதிலும் அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதிலும் சிறந்தவர்கள்.